இப்ராஹிம் நபி எல்லாரும் மதிப்பான். மூணு மதத்தவர்களும் மதிக்கிற ஒரே தலைவர் யாரு? இப்ராஹிம் நபி தான். கிறிஸ்தவர்களும் ஆபிரகாம் மதிப்பான், முஸ்லிம்களும் இப்ராஹிம் மதிப்போம், யூதர்களும் ஆபிரகாம் மதிப்பான். மூணு சமுதாயத்தினாலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி யூதர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் காலத்துல இப்ராஹிம் நபி யார் நினைக்கிறீங்க? அவங்க யூத மதம், எங்க யூத மதத்தை சேர்ந்தவர் யார்? இவன் கிறிஸ்தவ மாத்தான், எங்க கிறிஸ்தவ மாத்திரம் உள்ளவர்கள் அவரு, நீ என்ன யூத மதங்கிற அப்படின்னு சர்ச்சை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் தேவன் அடிக்கிறான். அப்படி இப்ராஹிம் நபி எங்க மார்க்கமாக்கும்? எங்க மார்க்கமாக்கும்? அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஆனா அறிவு கட்டவன் வரான். மாக்கான இப்ராஹிம் யகூதியன் வலா நஸ்ரானியன். இப்ராஹிம் அவர்கள் யகூதியாவும் இருந்ததில்லை, நஸ்ரானியாவும் இருந்ததில்லை. ஒமா உன்சிலத்தி தௌராத்து இல்லாமின் பாதிகி, தௌராத்துங்கிற வேதமே அவருக்கு பின்னிதான் இறங்கி இருக்குது. இப்ராஹிம் நபிக்கு பிறகுதான் தௌராத்து வருது. தௌராத்து பின்பற்றினா தான் யகூதின்னு சொல்ல முடியும். தௌராத்துக்கு முந்தையே அவர் வந்துட்டாரு. தௌராத்து இறங்குற காலத்துக்கு யூத மதம் உண்டாகிறதுக்கு 2000 வருஷத்துக்கு முந்தைய அவர் வந்திருக்கிறாரு. அவரை எப்படிடா யூதருங்கிறீங்க? அவளா தாக்கிலும் நீங்க விளங்க மாட்டீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். இது என்ன பாயிண்ட் எல்லாம் சொல்றான்? ஏண்டா ஒரு ஆளுக்கு இவர் ஒரு செயல்ல சம்பந்தப்படுத்துறதா இருந்தா சந்திப்பு இருக்கணும், அவருக்கு பிந்தி இவர் வந்திருக்கணும் அப்படின்னு இதுல விளங்குதா இல்லையா பாயிண்ட்? யூத மார்க்கத்தை இப்ராஹிம் நபியின் மீது சுமத்துறதா இருந்தா யூத மார்க்கம் வந்த பிறகு யார் வந்திருக்கணும்? இப்ராஹிம் நபி வந்திருக்கணும். யூத மார்க்கத்துக்கு முந்தி அவர் வந்திருந்தாருன்னு சொன்னா அவர் யூதன்னு சொல்லலாமா? Islam மார்க்கம் தோன்றதுக்கு முந்தி வாழ்ந்த ஒருத்தர் முஸ்லீம் வாழ்ந்தான்னு சொல்ல முடியுமாங்க? சொல்ல முடியாது தானே. திமுக ஒரு கட்சி தோன்றதுக்கு முன்னாடி இருந்த காந்தி கூட திமுக அங்கம் வகித்தாருன்னு சொன்னா சிரிப்புதான் இல்லையா? ஏன்னா காந்தி காலத்துல திமுக ஒண்ணு இருந்துச்சா? அப்ப காந்தி காலம் என்ன, திமுக காலம் என்ன? காந்தியை போய் திமுக இருந்தான்னு சொல்லி அவங்க அறிவு இருக்கான்னு கேட்போம்ல. அதே மாதிரி தான் இது. இப்ராஹிம் நபிக்கு பிந்தி வருது யூத மார்க்கம். அவரை போய் யூத மார்க்கத்தில் உள்ளவர் இருக்கிறீங்க, உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? தௌராத்து அவருக்கு பிந்தியால வருது, மூசா நபிக்கு தானே தௌராத்து வருது. இது கூட விளங்க மாட்டீங்களா? நல்லா கேட்கறான். இதுல இருந்து அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? இதை சொல்லிவிட்டு அபலா தாக்குலும் விளங்க மாட்டீர்களா, சிந்திக்க மாட்டீங்களா? இதை சிந்திக்க சொல்றான். இது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இதுல இருந்தா பாயிண்ட் எடுக்கிறாங்க. என்ன பாயிண்ட் எடுக்கிறாங்க? அப்துல் காதர் சேர்ந்து இப்ராஹிம் அறிவிக்கிறதா இருந்தா அப்துல் காதர் அவர் சந்திச்சிருக்கணும். அப்துல் காதருக்கு முந்தி போயிட்டாலும் முந்தி போனவர்கிட்ட நீ எப்படா கேட்டேன்னு சொல்லிவிடுவோம். அவர் முந்தி உள்ளவரா இருக்கக்கூடாது, சந்தித்து இருந்தால்தான் ஒருத்தரிடமிருந்து ஒரு செய்தியை தொடர்பு படுத்த முடியும்னு சொல்லி இந்த வசனத்திலிருந்து விளங்குதுன்னு சொல்றாங்க. அறிவுக்கு பொருத்தமானதா இருக்குது, அதனால நம்ம ஏற்றுக்கொள்றோம். நல்லா விளங்கிடணும். ஆதாரப்பூர்வமான அறிவிப்புகளுக்கு இந்த அளவுகோல் எல்லாம் இந்த வரலாற்று தொடர்பு இருக்கணும். ஆதாரப்பூர்வமான Hadhees சொல்றதா இருந்தா ஒரு அறிவிப்பாளருக்கு இன்னொரு அறிவிப்பாளருக்கு மத்தியில வரலாற்று தொடர்பு இருக்கணுங்கிறாங்க. இந்த வரலாற்று தொடர்பு இருக்கணும்னு Quran ல இருந்து நிரூபிக்கப்படுது. அதனால நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு அடிப்படை எடுத்துக்கிறோங்க.
Islam த்துல Hadhees துறையில நேர்மையான ஆட்கள் சொல்வதை தான் ஏற்றுக்கணும். பொய்யும் சொல்றதை ஏத்துக்கிற கூடாது. தண்ணி அடிக்கிறவன் சொல்ற ஹதீஸை ஏத்துக்கிற கூடாது. வேற ஏதாவது தப்பு தண்டாவில் ஈடுபடுறவன் ஹதீஸை ஏத்துக்கிற கூடாதுங்கிறோம். இது புகாரி தானே சொன்னாருங்கிறான் இவன். புகாரி சொல்லுவாரா? அல்லாஹ் சொல்றான். இதை திருக்குர்ஆன்ல சொல்றான். என்ன சொல்றான்? இன்ஜாக்கும் யாய் வல்லதினாமனு இன்ஜாக்கும் பாசிக்கும் பினபையின். மூமின்களே, ஒரு பாவம் செய்தவன் ஒரு செய்தியை உங்களிடத்திலே கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை தீர விசாரியுங்கள். பாவம் செய்கிறவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தான்னா அதை தீர விசாரிக்கணும். இவன் பாவம் செய்தவனா இருக்கிறதுனால இந்த செய்தியிலையும் பொய் சொல்லியிருப்பான், கூட குறைய சொல்லியிருப்பான், சேர்த்திருப்பான், நீக்கி இருப்பான், மாற்றி இருப்பான், மறைச்சிருப்பான். அதனால என்ன செய்யுங்க, தீர விசாரியுங்கள் அல்லாஹ் கட்டளையிடுறான். அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் தான் பாவியா பாவி இல்லையான்னு என்ன செய்யறாங்க, ஆராயிறாங்க. செய்தி சொல்லக்கூடியவனுடைய கேரக்டரை பார்க்கணும். செய்தி சொல்றவன் நல்லவனா இருந்தா தான் அந்த செய்தி அவன் சொல்றது தகுதி இருக்குது. இல்லைன்னா இட்டுக்கட்டு சொல்லியிருப்பான், இல்லைன்னா இட்டுக்கட்டு சொல்லியிருப்பாங்கிற அடிப்படையில அவங்க எடுத்திருக்கிறாங்களே இந்த விதிமுறைய. இது எங்க எடுத்திருக்கிறாங்க? இதுவும் Quran ல இருந்து எடுத்தாங்க, இதுவும் Quran ல எடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனா Quran லே அழகான சூரா அஹ்சனுல் கஸஸ், அழகிய வரலாறு என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய சூரத்து யூசுப் எடுத்து பாருங்க. யூசுப்ங்கிற அந்த அத்தியாயத்துல ஒரு செய்தியை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ளணும், அல்லாஹ் சொன்னதாக, ரசூலுல்லாஹ் சொன்னதாக, மற்றவங்க சொன்னதாக நமக்கு ஒரு செய்தி கிடைச்சா அந்த செய்தியை எந்த அளவுக்கு ஏத்துக்கணும், எந்த அளவுக்கு ஏத்துக்கிற கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு கிளாஸ் நடத்துறாங்க. சூரத்து யூசுப் எடுத்து பார்த்தா தெரிஞ்சு வரும். இந்த செய்திகளை எப்படி ஏத்துக்கணுங்கிறதுக்குன்னு அருளப்பட்ட சூறா மாதிரி இருக்குது. அது வேற விஷயத்துக்கு அருளப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த டாபிக் பத்தி அருளப்பட்ட சூறா மாதிரியே அந்த சூரா யூசுப் அமைஞ்சிருக்கு. அதுல என்ன அல்லாஹ் சொல்றான்? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அவருடைய சகோதரர்கள் அழைச்சிட்டு போறாங்க. தகப்பனார்ட்ட கேட்டு நாங்க என்ன செய்யறோம், ஆடு மேய்க்க போறோம், அவர் எங்களோட வந்தாருன்னு சொன்னா ஏற்கனவே எல்லா அவரும் விளையாடுவாரு, அவர் மேய்ஞ்சிக்கிடுவாரு, எல்லாம் செய்வாரு, அதனால அவரை எங்களோட அனுப்புங்க. யூசுப் நபியை கேட்கிறாங்க. யூசுப் நபியோட கூட பிறந்த சகோதரர்கள் இருக்கிறாங்க. இந்த சகோதரர்களுக்கு யூசுப் நபியை பிடிக்காது. ஏன் பிடிக்காது? தகப்பனாருக்கு யூசுப் நபி நெருக்கமானவர். நெருக்கமானவராக இருக்கிற காரணத்தினால மற்ற பிள்ளைகளுக்கு யூசுப் நபியின் மீது பொறாமை. பொறாமையினால என்ன பண்றாங்கன்னா, இந்த யூசுப் நபியை காலி பண்ணிட்டா தந்தை வந்து அவர் மீது அதிக பால் செலுத்த மாட்டாரு, நம்மளெல்லாம் சமமா நடத்துவார்னு சொல்லிவிட்டு என்ன செய்யறாங்க, யூசுப் நபி எங்களோட அனுப்புங்க, குழந்தையா இருக்கும், சின்ன பையனா இருக்கும்போது எங்களோட அனுப்புங்க. இவர் அனுப்பி விட்டுறாரு. அவன் என்னமோ காரணம் சொல்லணும்னு செய்யறாரு. சரி கூட்டிட்டு போங்க பாங்கிறாரு. போயிட்டு வந்து ராத்திரி ஆயிடுச்சு, மாலை ஆயிடுச்சு. அபாகும் இஷான் எபுக்கும், அவருடைய அத்தாவிடத்துல வந்து அழுதுகிட்டே வர்றாங்க. யாபானா, அப்ப தந்தையை கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ப மாட்டேங்கிற, இது ஓனாய் வந்து உன் பிள்ளை தின்று போயிடுச்சு. எப்படி யூசுப் நபிக்கு கணக்கு தூக்கி போட்டுக்கிட்டு தகப்பனாக்க வந்து என்ன சொல்றாங்க, மக்களும் சொல்றாங்க, ஓனாய் வந்து சாப்பிட்டு போயிடுச்சு, உனக்கு சந்தேகமா இருந்தா இந்த பாரு ஒரு சட்டையெல்லாம் இருக்கு, ரத்தக்கரையும் காட்டுறாங்க. சட்டையை கொண்டாந்து காட்டி இங்க பார் ரத்தக்கரையெல்லாம் இருக்குது, நீ இவ்வளவு சொன்னா நீ நம்ப தயாரா இல்ல அப்படின்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பாருங்க அதெல்லாம் சொல்லி கேட்பான். யாபானா இன்னா தஹபுனா நஸ்தபிக்கு, நான் கொஞ்சம் வேகமா போயிட்டோம். தரக்னா யூசுஃப இந்த மதாயினா, எங்களுடைய பொருள்களுக்கு பாதுகாப்பாக யூசுஃபை விட்டுட்டு போயிட்டோம். அக்கலகு ஜிஹ்பு, ஓனாய் அவரை சாப்பிட்டு விட்டது. ஒமா அன்தபி மூமினின் லனா உலவுக்குன்னா சாதித்தீன், நாங்கள் உண்மை சொன்னால் கூட நீ நம்புற ஆளா இல்ல என்று சொல்லிவிட்டு ஜாவு அலா கமீசிஹி இதமின் கதிபின், பொய்யான ஒரு ரத்தக்கரை புரிந்த சட்டையையும் கொண்டு வந்தார்கள். இப்ப என்னங்க நல்லா கவனிக்கணும். கூட்டிக்கிட்டு போனாங்க மோனை, மோனை விட்டுட்டு வர்றாங்க, ஓனாய் தின்று தீங்கிறாங்க. யார் சொல்றா? பெத்த மக்கள் சொல்றாங்க, பெத்த மக்கள் சொல்றாங்க, சும்மா சொல்லல, எவிடன்ஸோட சொல்றாங்க. எதை காட்டி சொல்றாங்க? இதோ பார் சட்டை, மோகம் போட்ட சட்டை, அது ரத்த கரை படிஞ்சிருக்கு பார், ஓனாய் தின்றுச்சுங்கிற ஆதாரம் தான் இருக்கு பாருங்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணிருக்கானு? ஆதாரம் இருக்குல்ல, மோகன் செத்து போய் மண்ணில் சொல்லணும், நம்ப மாட்டேனே. நீ என்னத்தான் கொண்டாந்து என்ற காட்டினாலும் சரி, எவ்வளவுதான் ரெக்கார்டை கொண்டாந்து காட்டினாலும் சரி, நீ பொய்ய, நீ அவர் மீது பொறாம உள்ளவன், நீ அந்த ஆள் மீது யூசுப் மீது எப்பவும் பகமை வச்சுக்கிட்டு இருந்த, அதனால நீ சொல்றது பொய்யுங்கிறார். நல்லா கவனிக்கணும். எவ்வளவு எவிடன்ஸ்களை கொண்டாந்து காட்டினாலும் உன் கேரக்டர் சரியில்லைன்னு சொல்றாரு பாருங்க. யூசுப் நபி என்ன சொல்றாரு? இல்ல பல் சவ்வலத்திலக்கும் அம்புசுக்கும் அம்ரா, ஏதோ ஒரு காரியத்தை உங்கள் மனது அழகானதாக காட்டிவிட்டது. சபுரும் ஜமீல், நான் அல்லாஹ்விடத்துல பொறுமையாக இருப்பேன்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்ப மறுத்து விட்டார். நீ என்னமோ பிளான் பண்ணி செஞ்சுட்டு போய் சொல்றீங்களா? இப்ப கேட்கிற செய்தியெல்லாம் நம்பணும்னு சொன்னா, இந்த மாதிரி ஆதாரத்தோட சொன்னா கூட நம்பணும்னு சொன்னா, மோங்க சொன்னதை யார் நம்பி இருக்கணும்? யூசுப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நம்பி இருக்கணும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நம்ப மறுக்கிறாரு. கிடையாது, நான் நம்ப மாட்டேனே, நீ ஏற்கனவே அந்த புள்ள யூசுப் மீது பொறாமையா இருக்கிற, அவர் ஒழிக்க பிளான் போடுற, தலையில அடிக்கடி தட்டிக்கிட்டு இருப்ப, பல வகையில அந்த பிள்ளையை நீ கருத்து கொட்டிக்கிட்டு இருப்ப. இந்த மாதிரி இருந்த காரணத்தினால உன் கேரக்டர் சரியில்லை, நீ ஒரு பாசிக், நீ ஒரு பாவி, நீ பொறாமக்காரன், நீ அவர் மீது பகமை உள்ளவன், அவர் அழிக்கணுங்கிற எண்ணம் உள்ளவன். அப்படிப்பட்ட காரணத்தினால என் மகனா இருந்தாலும் சரி உன் தகவலை நான் நம்ப மாட்டேன். இது ஒரு வரலாறு நினைச்சிடக்கூடாது. இதுல உங்களுக்கு படிப்பினை இருக்குன்னு எல்லாம் சொல்றோம். ஆயாத்துல் சாயிலினா லக்கதுகான யூசுஃபவா யூசுஃப ஆயாத்து லிசாயிலீன். இந்த யூசுஃபுடைய சகோதரர்களுடைய இந்த வரலாற்றிலே கேட்டு வருவோருக்கு பல படிப்பினைகள் உள்ளன. படிப்பினைக்கு எல்லாம் சொல்றான், இந்த கதையா சொல்லல. இதுல இருந்து என்ன படிப்பினை? யாக்கூப் என்பது ஒரு நபி, நபி ஒரு முடிவு எடுத்தாருன்னு சொன்னா அந்த மாதிரி தான் நாமளும் எடுக்கணுங்கிறதுக்கு தான் அல்லாஹ் சொல்லி தர்றான். யாரோ தெருவுல போறவர்கள் இல்லை, யாக்கூப்ங்கிறவரு அவர் ஒரு தீர்க்கதரிசி நபி, அவர் பேர் தான் இஸ்ராயல்ங்கிறது. அதனால இஸ்ரவேலர் ஒரு இனமே உண்டானுச்சு, அவருடைய சந்ததிகள் தான். அப்ப யாக்கூப் நபிங்கிறவர் என்ன முடிவு எடுக்கிறாரு? பெத்த மகன்களே சொன்னாலும் ஆதாரத்தோட வந்து சொன்னாலும் அவங்களுடைய கேரக்டர் சரியில்லை என்று சொன்னால் அந்த தகவலை ஏற்கக்கூடாது. புரிஞ்சு வச்சா கதை? இதுல இருந்தா Hadhees நாங்க ஏற்கக்கூடாதுங்கிறோம். கேரக்டரையும் பார்க்கணும். சொல்ற செய்தி நல்லா இருக்கான்னு பார்க்க மாட்டோம், சொல்றவன் சரியான்னு பார்ப்போம். சொல்ற ஆள் சரியான ஆள் தானா, பொய்யனா, பொறாமக்காரனா, ரசூலுல்லாஹ் மேல வெறுப்பு உள்ளவனா, இட்டு கட்டக்கூடியவனா, பிராடு பண்றவனா, சொந்த நோக்கத்துக்காக வேண்டி மார்க்கத்தை அடகு வைக்கக்கூடியவனா, அப்படின்னு எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் எடுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதே சூர யூசுப்ல இன்னொரு சந்தர்ப்பத்துல அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து திருடிட்டாருன்னு சொல்லி பிடிச்சு வச்சுக்கிறாங்க. அவர் திருடல, யூசுப் இல்ல, புன்யாமீன இன்னொரு சகோதரர் யூசுப்பை கொண்டு யூசுப் தான் மன்னாரா போயிட்டாரு.